Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு இரட்டிப்பு நன்மை உன் வீடு தேடி வரும். பார்த்ததும் கேள் என் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற, உன் கனவுகள் பலிக்க இந்த சாயப்பா சொல்வதை கேள். உன்னை சுற்றி நல்லவர்களைத் தவிர நீ மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்துள்ளாய். முதலில் உன்னை மாற்றிக்கொள், பிறகுதான் உனக்கான நல்ல நேரங்கள் எல்லாம் ஆரம்பிக்கும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உன் கஷ்டங்கள் ஓடி ஒளிந்துவிடும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன். எப்போதும் நீ கலங்குவதை மட்டும் விட்டுவிடு. உன்னுடன் நான் இருக்கிறேன். உதவி செய்தே பழகியவருக்கு யாரிடமும் உதவி கேட்க மனம் வருவதில்லை. உதவி வாங்கியே பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம் இருப்பதில்லை. ஆகவே வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் சாயப்பா கஷ்டமே மிஞ்சுகிறது என கவலைப்படாதே. நம் மனதை வேதனைப்படுத்தவும் நாம் போகும் பாதையில் நம்மை தடுமாறச் செய்யவும் எத்தனை பேர் முயற்சி செய்தாலும் கண்டுகொள்ளாதே, அவர்களையெல்லாம் விட்டுவிடு. உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் 1000 பேர் இருந்தாலும் உன்னை வாழ வைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேனே. காயப்படுத்தி விட்டு காரணம் சொல்லும் உறவுகளை கண்டும் காணாமலும் கடந்துவிடு. வெற்றி என்ற பூக்களை பறிக்க நீ முட்களிடம் காயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஆகவே நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன்னை யாரேனும் தூக்கி எறிகிறார்கள் என்றால் உன்னை இந்த சாயப்பா மேலே தூக்கி விடுகிறார் என்றுதானே அர்த்தம். அதே நேரத்தில் யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்து கொண்டுள்ளது. சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து தன் ஒளியை உனக்கு தர மறுத்தது உண்டா? சொல் பார்க்கலாம். இயற்கையே ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதில்லை. உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலைப்படுகிறாய் ஏன்? இதெல்லாம் யோசனை செய்து பார். அது மனிதன் வேலை. உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பது உண்டு. எத்தனையோ மனிதர்களை நீயும் புறக்கணிக்கிறாய். எல்லா புறக்கணிப்புகளுக்கும் உனக்கு வழியை தருவதில்லை. சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைக்கிறது. சில மனிதர்களை விலை உயர்ந்த வைரம் போல் மிக மிக உயர்வாக நினைக்கிறது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறது.
கூழாங்கல் போன்ற மனம் படைத்த மனிதர்களின் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருவதில்லை. வைரத்தின் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருகிறது. இது மனதின் உயர்வு தாழ்வு மனப்பான்மையினால் தான் வருகிறது என் செல்லமே. அதனால் பிறரை உயர்வாக கருதும்போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகிறாய். பிறரை தாழ்வாக கருதும்போது உன்னை நீயே உயர்வாக கருதி கொள்கிறாய். உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வலியை தருகிறது உனக்கு. நான் சொல்வது சரிதானே? உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வலியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது. இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனை நிலைப்பாடுகளே அன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு எதுவுமே இல்லை. சிறு புல்லும் பெரும் சூரியனும் இயற்கையின் சமமாகவே உள்ளன. ஆக மொத்தத்தில் இப்போது உனக்கு தேவையானது சமநோக்கு பார்வை மட்டும்தான். அதற்கு என்ன தேவை? உனக்கு மன அமைதி தேவை. அந்த மன அமைதி தியானம் செய், இயற்கையை நேசி, புன்னகையோடு மற்றவர்களிடம் பேசி பழகு, வலிகள் மறையும். புரிகிறதா? பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறாய் என்று எண்ணிப்பார். புரிகிறதா? இது இயல்புதானே, இது இயல்புதான் என எண்ணு. வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை. அதற்காக இயற்கை தம் அழகை குறைத்து கொள்வதில்லை. அது இயல்பாய் இருக்கிறது. அதுபோலத்தான் இயல்பாக உன் கடமையை நீ செய்து கொண்டே இரு. எல்லாம் மாறும். உன் மனம் மாறினால் மனத்தை மாற்றும், நல்லது நடக்கும். ஆகவே பொறுமையாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அதை அனைத்தையும் நிச்சயமாக நடைபெறச் செய்து விடுவேன். இதை நீ நன்கு அறிந்திருப்பாய். உனக்கு தெரியாத ஒருவர் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீருடன் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அவர்களிடம் போய் நீ ஏதாவது ஒரு வகையில் உன்னால் முடிந்த வரையில் அவர்களுக்கு உதவியை செய். ஆயிரம் அறிவுரைகளை அள்ளி வீசுவதை விட நீ ஒரு நல்ல செயலில் ஈடுபடுவது உனக்கு நல்லதொரு புண்ணியத்தை தேடித்தரும். நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடக்கும். காலம் கடந்தாலும் இந்த சாயப்பா நீ விரும்பியதை நிச்சயமாக உனக்கு அள்ளி தருவேன்.
நான் உனக்கு துணையாக இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நம்பிக்கையோடு நீ உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நாள் நிச்சயமாக வரும். உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ பயப்பட தேவையே இல்லை. இதோ இந்த சாயப்பாவின் கைகள் உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த மாதிரியான நல்லதொரு விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விட்டது. என் கால்கள் உனக்கான விடியலான பாதையை தர கிளம்பி விட்டது. இனி நீ எதற்காகவும் பயப்பட தேவையே இல்லை. வரும் காலங்களில் நீ அனுபவிக்கப் போவது என்ன தெரியுமா? மகிழ்ச்சி ஒன்று மட்டும்தான். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு மட்டுமே இரு. ஏனென்றால் உனக்கான நல்ல நாளை நான் துவக்க ஆரம்பித்து விட்டேன். அதனால்தான் நான் சொல்வதை நீ கேட்க முடிகிறது. வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கும் சமயத்தில் யாராவது ஒருவர் மூலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கான நல்லதொரு அறிவுரை கூறினால் கேட்க மறுக்காதே. இந்த சாயப்பா நல்ல வழியைத்தான் காண்பிப்பேன். நீ எல்லோரும் விட்டுவிட்டார்கள் என்று புலம்புகிறாய். யாரும் உன்னை விட்டுவிட்டால் என்ன? உன் சாயப்பா நான் இறுக்கமாக உன்னை பிடித்திருக்கிறேன் அல்லவா? இன்று நான் உனக்கு நிச்சயமாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உன்னை இந்த சாயப்பா ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்றுதான். என்னை நீ எப்பொழுதும் சதா என்னையே நினைத்து கொண்டு சாயி சாயி என்று மனமுருகி என்னை மட்டுமே பிரார்த்தனை செய்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை பாதி வழியிலேயே நான் விட்டு விடுவேனா என்ன? உனக்கு ஒரு நல்ல பாதையை காண்பித்து வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தரப்போகிறேன். உனக்காக உன் சாயப்பா உன் பக்கத்தில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கண்கலங்கக்கூடாது. நிச்சயமாக உனக்கானதை நான் அள்ளித்தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இதோ நல்லதொரு செய்தி உன்னை தேடி வரும், உன் வீடு தேடி வரும். நிச்சயமாக நிராகரித்து விடாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.